இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நாள் அக்டோபர் 9ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் திருநாள். மேஷத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து உடம்பு பாதிப்புகள், மனச்சிக்கல்கள்லாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கெலாம் கர்ப்பப்பை உபாதைகள்லாம் நிறைய பேருக்கு இருந்துருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். வயிறு உபாதைகள், அசிடிட்டிக் சம்பந்தப்பட்ட தொல்லைகள், நிறைய பேருக்கு PCOS, PCOD கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைய நாள் நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல மருத்துவத்தின் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய நாள்கள். தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் லெமன் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான நல்ல நாள். பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், அதாவது மேஷத்திலிருந்து காலபுருஷனுக்கு பாக்யஸ்தானம் உங்களுக்கு 8ஆம் இடம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகிட்ட தயவு செய்து கோவப்படாதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆகாதீங்க. ரொம்ப முக்கியமா இரவு நேரத்தில் வரக்கூடிய ஃபோன் கால் எதுவாக இருந்தாலும் சரி, தயவுசெய்து நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம்னு ஃப்ரீயாக விட்டுருங்க. தேவையில்லாமல் வந்து நீங்கள் வந்து கோவப்பட்டீங்கன்னா பணம் செலவாகும். எப்படி பணம் போகும். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் அற்புதமான நாள் சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிறதுனால வியாபாரத்தில் அபிவிருத்தி, நினைத்த காரியங்கள் கைகூடுவது, நம்பிக்கை அதிகரிக்கிறது, எல்லாத்துலயுமே சந்தோஷமாக விஷயங்கள் நடப்பது, கோபதாபங்கள் எல்லாமே தீர்ந்தேறுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். ஒரு விஷயத்தை இவ்வளோ நாள் ஏன் பண்ணல, இப்போ மட்டும் ஏன் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கும். அதெல்லாம் இன்றைய நாள் ரொம்ப அற்புதமா இருக்கும். எல்லாத்துலயுமே நிம்மதி, எல்லாத்துலயுமே சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நாள் இருக்கப்படுது. மிகவும் வெற்றியை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இந்த நாளை கருதலாம். நிறைய பேருக்கு மன அவதி, தேவையில்லாத பகை, ஒரு பெண் மூலியமான சங்கடங்கள், மூத்தவங்க மூலியமா சங்கடங்கள், இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். கொஞ்சம் எல்லாத்தையுமே பொருளாதாரமா எல்லாத்தையுமே கமர்ஷியலா திங்க் பண்ணாம கொஞ்சமா நம்ம ஐயோ பாவம்னு சில விஷயங்கள் பண்றது நல்லது. நிறைய ஏற்றங்கள் கொடுத்தாலும் யாரெல்லாம் வஞ்ச புகழ்ச்சி பண்றாங்களோ அவங்க கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். புரிதல் கம்மியா இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி, எல்லாத்துலயுமே வெற்றி தான். சின்ன விஷயத்த கூட வெற்றி இல்லாம இருக்காது. அந்த அளவுக்கு சிறப்பான வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காருன்னா அது கேது நட்சத்திரம் போகும்போது என்ன தப்பு, எதனால் நடக்குது, ஏன் நடக்குதுன்னு பர்ஃபெக்டா திங்க் பண்ணி முடிச்சிருவீங்க. நிறைய பேர் ஆன்மீக பயணங்கள் செய்வீங்க. குழந்தைகளுடைய நிம்மதிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்க நினைக்கிறது எல்லாமே கைகூடும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரன், அது ரொம்ப முக்கியமான நாள் சொல்லலாம். இந்த நாள் கேது நட்சத்திரத்துல வேற சஞ்சாரம் செய்கிறார். உடம்பு பாதிப்புகள், அவஸ்தை, வீட்டுல பெண்கள், மூத்த பெண்களுடைய உடல்நிலைகள்ல பாதிப்பு இருந்ததுன்னா அது ஓரளவுக்கு சரியாகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் டென்ஷன் எடுத்துக்காம நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. எங்கேயாவது பணம் கொடுக்கணும், போய் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது நாளைக்கு பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் வந்து எந்த விஷயத்தையுமே பொருளாக கொடுத்தீங்கன்னா பணம் ரிட்டர்ன் வர்றது கஷ்டமாயிடும். அதை மட்டும் பார்த்துங்க, பெரிய பாதிப்புகள் கிடையாது. மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக செட்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயகிரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு, நல்ல பணம் காசு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த நாள் வண்டி வாகனங்களுக்கு ஏதாவது செலவு பண்றது, மொபைல் லேப்டாப் கம்யூனிகேஷன் டிவைசஸ்க்காக ஏதாவது செலவு பண்றது, எதெல்லாம் நீங்க ரொம்ப முக்கியம்னு நினைச்சிருக்கீங்களோ அதெல்லாமே இன்றைய நாள் எப்படியாவது முடிச்சிடணும். அதனால பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே டென்ஷன் ஆகாம பொறுமையாக நீங்கள் செயல்படும் பொழுது பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். கோபதாபங்களை குறைப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சந்திரன் இருந்தாலும் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது, கேது நின்ற நட்சத்திரம் சந்திரன், லூப்ல போய் மாட்டின்னு இருக்காரு கேது சந்திரன். என்ன அர்த்தம் ஏதாவது புரியுதா? என்னன்னா நம்ம பேசுறது நமக்கே புரியாதுங்கிற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கப்படுது. இன்றைய நாள் கன்ஃபியூஷன்ல தான் ஓடும். நீங்க பேச்சுனால சில சலசலப்புகள் நடக்கும். எமோஷன்ல பேசுறது கட் பண்ணிக்கணும். சந்தோஷமா இருக்கும்போது கமிட்மெண்ட் கொடுத்துறாதீங்க, கோபமா இருக்கும்போது சாபம் கொடுத்துறாதீங்க. இது ரெண்டும் கவனமா இருங்க, அவ்வளவுதான். சாபம்ங்கிற வார்த்தை பெருசா இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலண்டான விஷயங்கள் பண்ணிக்கங்க. இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அது ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மிகவும் யோகமான நல்ல நாளாக நடக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க பித்ருக்களை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ஆஷ் நிறம்.
தனுசு ராசியில தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தூரமான பிரயாணம், தொலைதூர பிரயாணம். சில பேருக்கு சளி தொந்தரவுகள், சில பேருக்கு இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ், சில பேருக்கு பல்லு பாதிகள், சில பேருக்கு இடது கண்ணில் பிரச்சனை வந்து சால்வ் ஆகுது. இதெல்லாம் நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக தொலைதூர பிரயாணங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. சில இடங்களுக்கு நம்ம சொல்லாம போயிட்டு வரதான் நல்லது. சில பேருக்கு சளி தொந்தரவுகளினால் பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு கோபதாபங்களை குறைத்து கொள்வது நல்லது. எந்த விஷயத்தையுமே அவசரப்படாம பொறுமையா பண்றது நல்லது. நீங்க அவசர அவசரமா பண்ணும் பொழுது அந்த நிறைய சிக்கலை தான் உண்டாக்கும். இதை மட்டும் பார்த்துக்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. சில இடங்கள்ல இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் கால் பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சில பேருக்கு வந்து நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு கழிவுகள் போகக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனா இன்றைய நாள் நிறைய பேருக்கு எதிர்பாராத ரகசிய பண வரவு. இது வராதுன்னு நினைச்சிருப்பீங்க, ஒரு 10 நாள் ஆகும்னு நினைச்சிருப்பீங்க, ஆனால் இன்றைய நாள் டக்குன்னு முடிஞ்சிடும். இந்த மாதிரிலாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிகவும் யோகமான தெய்வம்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதாவது ஒரு பணமோ இல்லை நட்பின் மூலியமான சின்ன சிக்கலோ சின்ன ஒரு அவமானமோ இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது, கேது நின்ற நட்சத்திரம் சந்திரன், லக்னத்துல சனி வக்ரம், அதோட திரிகோணத்துல சுக்கிரன் செவ்வாய் ரெண்டுமே கலந்துருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அவமானங்கள்ல இருந்து தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் முடிஞ்ச வரைக்கும் பணம் எங்கேயாவது கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. கொஞ்சம் கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரு நீல நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையுமே பெக்யூலரா பார்த்து ஒன்னொன்னு இப்படிதான் இருக்குன்னு கண்டுபிடிப்பீங்க. நிறைய பேருக்கு ஆதாயங்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாள் இருக்கிறது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு யோகமான நாளா இருக்கப்படுது. அதே மாதிரி இன்றைய நாள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரயாணங்கள் மூலியமாக லைட்டா ஸ்ட்ரெஸ், லைட்டா தலைவலி, சில பேருக்கு வந்து சாப்பாடு சரியா இருக்க இல்லாம ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் இதெல்லாம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபதாபங்களை குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.